கர்ணன் நட்பு, வீரம், தானம், தர்மம் அனைத்திற்கும் புது இலக்கணம் வகுத்தவர். வள்ளல் தன்மைக்கு பெயர் போனவர். இதை கண்ட அர்ஜுனனுக்கு ஒரே பொறாமை. நானும் வள்ளல் என பெயர் எடுக்க வேண்டும் என வாய்ப்புக்காக காத்திருந்தார். மனநிலையை கேள்விப்பட்ட கிருஷ்ணர் இருவரையும் அழைத்தார். ஆளுக்கு ஒரு வெள்ளி மலையை கொடுத்தார். இதை யார் முதலில் தானம் செய்துவிட்டு முடிக்கிறீர்களோ பார்ப்போம், போங்கள். போட்டி ஆரம்பமானது. சுறுசுறுப்புடன் செயல்பட்டார் அர்ஜுனன். சுற்றிலும் உள்ள ஊர்களில் தண்டோரா போட வைத்தார். யார் வேண்டுமானாலும் வந்து வெள்ளி மலையை எடுத்து செல்லலாம், வெட்டி எடுத்து செல்லலாம். பல ஊர்கள் கூடி வந்தன. வண்டி வண்டியாக வெள்ளியை வெட்டி வெட்டி எடுத்து செல்ல ஆரம்பித்தன. சில மணி நேரங்களில் அங்கு மலை இல்லாமல் போனது. ஆனால் கர்ணன் என்ன செய்யதான் தெரியுமா? அப்படியெல்லாம் செய்யவில்லை. அந்த வெள்ளி மலையை கிருஷ்ணரிடமிருந்து பெற்ற அடுத்த நிமிடமே எதிரே வந்த ஏழை ஒருவரை கூப்பிட்டு சொல்லிவிட்டார், அதோ அந்த வெள்ளிமலை, இனிமேல் அது உனக்கே சொந்தம். ஒரு நொடியில் அது அடுத்தவருக்கு சொந்தமாகி போனது. தானமும் முடிந்து போனது. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தவர் கர்ணன். மாதா பிதா குரு தெய்வம் இந்த நால்வராலும் வஞ்சிக்கப்பட்டவர் கர்ணன். அவர் கற்றுத்தரும் பாடங்கள் இவை. கிள்ளி கொடுப்பது, அள்ளி கொடுப்பது, இதில் எது எளிது? ஒவ்வொன்றாக கொடுப்பது, ஒருமிக்க கொடுப்பது, இது எது விரைவு? உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் விரக்தி அடையாதே, அவர்களே வியக்கும்படி அவர்கள் முன்னே விருட்சமாய் வளர்ந்து நில். நீ நிராகரிக்கப்பட்ட அதே இடத்திலேயே நிராகரிக்க முடியாத சக்தியாக உருவெடு. அவமானத்தை அனுபவமாக்கிக் கொள், தன்மானத்தை தகுதியாக்கிக் கொள். அதுவே இலக்கினை காட்டும் விளக்கு. கெட்டவர் சாகும்போதுதான் கஷ்டப்படுவார், நல்லவர் சாகும் வரை கஷ்டப்படுவார். கிடைத்த வாய்ப்புகளால் வெற்றி பெறுபவர் வாழ்க்கையில் வெல்கிறார். வாய்ப்புகளை உருவாக்கி கற்றுக்கொண்டவர் வரலாற்றையே வெல்லுகிறார். சூழ்ச்சிகள் சூழ்ந்து நின்று சுழன்று சுழன்று அடித்தாலும் தானத்தை கைவிடாதே. தினம் தினம் தானம் செய்திட தனம் எதுவும் தேவையில்லை, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. உன்னையே நீ உலகத்திற்கு அறிமுகப்படுத்த தேவையில்லை, நீ செய்யும் தான தர்மங்கள் அதை செவ்வனே செய்துவிடும். இவையெல்லாம் நமது தமிழ் பாரம்பரிய கர்ணன் தரும் பாடங்கள்.